தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஏப்ரல் மாதத்தில் திறக்க வேண்டிய நீரை திறந்து விடாததே பஞ்சாப் வெள்ளத்திற்கு காரணம் என்பது அம்பலமாகியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி இதுவரை முப்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஆயிரத்து நானூறு கிராமங்களைச் சேர்ந்த மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதையடுத்து பஞ்சாபை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மாநிலமாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. இந்த சூழலில் திறக்க வேண்டிய காலத்தில் தண்ணீரை திறக்காமல் இருந்ததே வெள்ளத்துக்கு காரணம் என்று தெரிய வந்துள்ளது. சட்லஜ், பீஸ் ஆகிய நதிகளின் நீர் மேலாண்மைக்கும் நீர்மின் உற்பத்தியை கண்காணிக்கவும் பிபிஎம்பி என்ற பக்ரா பீஸ் மேலாண்மை வாரியம் உருவாக்கப்பட்டது. பக்ரா நங்கல் அணையின் பாதுகாப்புக்காகவும் மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படாமல் இருக்கவும் நீரை திறந்துவிட சென்ற ஏப்ரல் மாதமே இந்த வாரியம் பரிந்துரைத்தது. இந்த ஆண்டு வழக்கத்தை விட நூற்று ஐந்து சதவீதம் அதிக மழை பெய்யும் என்று பிபிஎம்பி வாரியத்தின் தலைவர் எச்சரித்தார். மேலும் தங்கள் மாநிலத்தின் அவசர தேவைகளுக்காக வினாடிக்கு நான்காயிரத்து ஐநூறு கன அடி நீரை அதிகமாக திறந்துவிட பஞ்சாப் அரசை ஹரியானா வலியுறுத்தியது. ஆனால் பக்ரா நங்கல் அணையின் மேலாண்மையை பஞ்சாப் அரசு கவனித்து வருகிறது. இதனால் வழக்கத்தை விட அதிகமான நீரை ஹரியானாவுக்கு திறந்துவிட பஞ்சாப் அனுமதிக்கவில்லை. இதனாலேயே பஞ்சாபில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாகவும் இப்போது வினாடிக்கு அறுபத்தி ஐந்தாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்படுவதாகவும் பிபிஎம்பி வாரியத்தின் உறுப்பினர்கள் கூறினர். பஞ்சாப் அரசின் முடிவால் ஒரு மாநிலமே வெள்ளத்தில் மூழ்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.